வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியலில் vennila கதாபாத்திரம் வந்ததுக்கப்புறம் சீரியலும் ரொம்பவும் விறுவிறுப்பாக தான் போயிட்டு இருந்தது. vaishali அவங்க இந்த கதாபாத்திரத்தை ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில் vaishali அவங்களோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிவடைஞ்சிருச்சு. இனி மகாநதி சீரியலில் அவங்க வரப்போகிறதில்லைன்ற தகவலும் வெளியே இருக்குது. vaishali அவங்க இந்த சீரியலிருந்து இவங்களோட கதாபாத்திரம் முடியறதுக்கான சரியான காரணம் என்னன்னு தெரில. ஆனால் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக ரியல் லைஃப்லேயும் இருக்கிறனால ஒருவேளை இவங்களோட கதாபாத்திரத்தை முடிச்சிருக்கலாம். ஏன்னா சமீபத்தில் தான் vaishali அவங்களுக்கு ரியல் லைஃப்பில் வளைகாப்பு நடந்து முடிஞ்சது. மகாநதி சீரியல் டீமுமே இந்த வளைகாப்பில் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் vaishali அவங்க இப்போது சீரியலில் கடைசி நாள் ஷூட்டிங்கை முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தே ஆகணும். ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைம்லேயே இவங்க நடிக்க வந்து ரொம்பவும் சிறப்பாகவும் நடித்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ப்ரெக்னென்சி முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் இவங்க சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு சில மாதங்கள் வெயிட் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படலாம். vaishali அவங்க நலமோட குழந்தை பெற்றுக்க Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை vaishali அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.